ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் எட்நூற்று மூன்று. ஓம் ரூபிணி ரூபிய மோகஜிதே நமக. பெண்ணாசை பொன்னாசை வென்றவருக்கு நமஸ்காரம். ஆண் பெண் என்ற பேதம் உடலை கொண்டுதான். உடலமைப்பு வனப்பு ஆகியவற்றைக் கண்டே ஆணும் பெண்ணும் ஒருவருக்கு ஒருவர் ஈர்க்கப்படுகின்றனர். பாபா முற்றிலும் தேகாபிமானம் இல்லாதவர். அவரை பொறுத்தவரை கபீரை போல் உள்ளும் ராமன் புறமும் ராமன், அதாவது அவருள்ளே ஒளிரும் பரமாத்மா சுரூபத்தையே எல்லா மனித இனம் மற்றும் எல்லா உயிரினங்களிலும் கண்டார். தேகம் ஆலயம் போன்றது. வெளியிலே அழகுமிக்கதாக காணப்பட்டால் உள்ளே உறையும் ஆண்டவன் இன்னும் எத்தனை அழகாக இருப்பார் என பார்க்கச் சொல்லி உபதேசித்தவர். அவர் பிரம்மச்சரியத்தின் சிகரம். மனதளவிலும் பெண்ணாசை தோன்றாதவர். ஆயிரக்கணக்கில் தட்சணைகள் வந்தபோதும் அவ்வப்போதே வந்த பணம் எல்லாவற்றையுமே தகுதி பெற்றவர்களுக்கு அளித்து விடுவார். தமக்கென்று எந்த உடமையும் இல்லாதவர். ஆகவே அவரை பொன்னாசை பொருளாசை நெருங்கவில்லை. ஸ்லோகம் எண்ணூற்று நான்கு. ஓம் ரூபே ரூபே சிதாத்மானம் பஷ்யத்வமிதி போதகாய நமக. காணும் உருவங்களில் எல்லாம் பரமாத்மாவை பார் என்று உபதேசித்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இதை பற்றி எழுதியுள்ளது சிலவற்றை பார்ப்போமா? பாபாவின் மிக உயர்ந்த தத்துவம் எல்லா ஜீவன்களிலும் தன்னையே அல்லது பரமாத்மாவை காண்பது என்பதால் உயரிய நிலைகளை நோக்கிய முன்னேற்றம் துரிதப்படுத்தப்படுகிறது. சர்வ பூதாத்மா பூதாத்மத்வம், அதாவது பாபா தமது மிக உயர்ந்த பக்தர்கள் அவர் கடவுளே என்ற நம்பிக்கையை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும் என விரும்புகிறார். எல்லா பிராணிகளினுள்ளும் அவர் இருப்பதை, அதனால் இறைவன் எல்லா பிராணிகளிலும் உரைகிறார் என்பதை அவர்கள் உணர வேண்டும். எல்லா ஜீவன்களினுள்ளும் ஆத்மா இருப்பதையும் ஆத்மா பகவானுடைய ஒரு அம்சம் அல்லது பிரதிபலிப்பு என்பதையும் நினைவில் கொண்டு எல்லா ஜீவன்களினுள்ளும் ஆத்மா இருப்பதை உணர்ந்து போற்ற வேண்டும், மானசீகமாக வழிபட வேண்டும் என ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. நான் பிரம்மன், இது எல்லாம் பிரம்மன், நானே சகலமும் என சாய்பாபாவும் கூறினார். அந்த நிலையை அடைய ஒரு படிக்கல்லாக எல்லாவற்றையும் மதித்து போற்றுவது ஒரு மிக முக்கியமான சாத்தனை. பாபா மகள்சாபதிக்கு போதித்த அகிம்சை கொள்கையின் மூலம் அப்படி மதிப்பது சாத்தியமாகிறது.
ஸ்லோகம் எட்நூற்று ஐந்து. ஓம் ரூபாத் ரூபாந்தரம் யாதோ அமிர்த இத்யப்பய பிரதாய நமக. இறப்பு என்பது ஜீவன் ஒரு உடலை விட்டு வேறொரு உடலை எடுத்துக் கொள்வதே ஆகும் என உணர்த்தி பக்தர்களின் பயத்தை போக்கியவருக்கு நமஸ்காரம். ஒரு ஜீவன் பழைய ஆடையை களைந்து விட்டு வேறு ஆடை அணிவது போல பழைய உடலை விடுத்து வேறு உடலை பெறுகிறது என இறப்பை பற்றி கீதையில் சொல்லப்பட்டுள்ளது. மறுபடியும் பிறப்பு, மறுபடியும் இறப்பு, மீண்டும் அன்னையின் கர்ப்பத்தில் வாசம் என ஸ்ரீசங்கரரின் திருவாக்கு. பாபாவின் இறப்பு ஒரு பௌதீக மாற்றமே அல்லாது வருந்ததற்குரிய விஷயம் இல்லை என கூறுகிறார். ஒரு பையனை பாம்பு கடித்து அவன் இறந்தான். நடுப்பகலில் அவன் தாய் பாபா அவனுக்கு உதியளித்து உயிர் பெறச் செய்ய வேண்டும் என கதறி அழுதாள். பரிதாபப்பட்ட காக்கா சாஹிப் தீட்சித் பாபாவிடம் அந்த தாயிடம் இரக்கம் காட்டும்படி வேண்டினார். அப்போது பாபா கூறினார், பாவ், இதில் குறுக்கிட்டு நீ சிக்கிக் கொள்ள வேண்டாம். நடந்தது நன்மைக்கே. அவன் ஒரு புது உடலில் புகுந்து விட்டான். அந்த சரீரத்துடன் அவன் விசேஷமாக நல்ல கர்மாக்களை செய்வான். அவற்றை இந்த சரீரத்துடன் செய்ய முடியாது. நான் இந்த உடலுக்குள் மீண்டும் அவனை கொண்டு வந்தால் அவன் இப்போது எடுத்துக்கொண்டுள்ள புதிய உடல் உயிரிழந்து இந்த பழைய உடல் உயிர் பெறும். அதன் விளைவுகளை பற்றி சிந்தித்துப் பார் என்று கூறினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.